Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவில் அன்பான இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள். இந்த நற்செய்தி பகுதியிலே ஆண்டவர் பனிரெண்டு திருத்தூதர்களை தேர்ந்து கொள்ளுகின்றார். தன் கூட இருக்கவும் தன்னுடைய பணியை செய்யவும் ஆண்டவருடைய அன்பு கரங்களாக நீ இந்த உலகிலே நீண்டு செல்வதற்கு இந்த திருத்தூதர்களை கடவுள் தேர்ந்து கொண்டு நோய்களை குணப்படுத்தவும் பேய்களை ஓட்டும் அதிகாரத்தை கொடுக்கின்றார். அதன் அர்த்தம் அவர்களின் மண் மண் உலகிலே ஆண்டவருடைய பெயரால் ஆண்டவருடைய பணியை செய்ய தேர்ந்து கொள்ளப்படுகின்றார்கள். இறைவன் இங்கே தன்னுடைய பணியை செய்வதற்காக தேர்ந்து கொண்டது வானதூதர்களை அல்ல, சாதாரண குடும்பத்திலே பிறந்திருக்கின்ற இம்மண்ணினுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் கண்டு அனுபவித்திருக்கின்ற எல்லா நிலையிலும் காயப்பட்டிருக்கின்ற சாதாரண மனிதர்களைத்தான் கடவுள் அவர்கள் அவருக்காக அவர் கூட இருப்பதற்காக தேர்ந்து கொண்டு அவர்கள் வழியாகவே தன்னுடைய பணி மண்ணில் தொடர்வதற்கு கடவுள் அதிகாரத்தை கொடுக்கின்றார். அவ்வாறெனில் இன்று இன்றைய காலகட்டத்திலும் அன்புக்குரியவர்களே, நம்மையும் ஆண்டவர் தேர்ந்து கொள்ளுகிறார். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஆண்டவர் பிள்ளைகளை தேர்ந்து கொள்ளுகின்றார். அவ்வாறு தேர்ந்து கொள்வது எதற்காக தெரியுமா? சாதாரண மனிதனால் தான் மனிதனுடைய வேதனையை உணர முடியும். கடவுள் ஒரு பொழுதும் வான தூதர்களை தன்னுடைய பணியாளர்களாக தேர்ந்து அருகில் வைத்துக் கொண்டது கிடையாது. எனவேதான் எபிரேயர் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் குருத்துவத்தை பற்றி சொல்லுகிற பொழுது இவ்வாறு சொல்லுகிறது: தலைமை குரு ஒவ்வொருவரும் குடும்பத்திலிருந்தே தேர்ந்து கொள்ளப்படுகின்றார்கள். அந்த குடும்பத்தினுடைய தோல்வி, குடும்பத்தினுடைய வேதனை, குடும்பத்தினுடைய குறைகள் அனைத்தையும் உணர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு இருக்கிற ஒரு மனிதனால் தான் தனக்கு அருகிலே கண்ணீரோடும் வேதனையோடும் பாரத்தோடும் வருகிற பொழுது அவர்களை புரிந்து கொள்ள முடியும், அவர்களை நேசிக்க முடியும், அவர்களுக்கான பணியை நிறைவாக செய்ய முடியும். எனவே நாம் ஆண்டவருடைய கரத்திற்கு நம்முடைய கரத்தை விட்டு கொடுக்க வேண்டும். இன்று இன்றைய காலகட்டத்திலே அன்புக்குரியவர்கள் பார்க்கிற பொழுது ஆண்டவருக்கு வலது அவருடைய கரமாக இந்த மண்ணிலே நீண்டு செல்வதற்கு கரங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் வீட்டில் பிள்ளைகள் இல்லை.
சமூகத்திலே பிள்ளைகள் இல்லை, இறை அழைத்தல் குறைந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம் இது. ஆண்டவருக்கான பணியாளர்கள் குறைந்து கொண்டிருக்கிற காலம் இது. வேதனைப்படும் மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக இருக்கிற அதே வேளையிலே அந்த மக்களுக்கான மருந்தாக மாறுவதற்கு, அந்த மக்களை உயர்த்தக்கூடிய மக்களாக மாறுவதற்கு, அவர்கள் மத்தியிலே கடந்து சென்று ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கவும், ஆண்டவருடைய பணியாளர்களாக இறையாட்சியின் பணியை செய்வதற்கு ஆட்கள் இல்லாத ஒரு சூழல் சமூகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே நாம் ஜெபிக்கணும். ஆண்டவர் ஆண்டவர் சன்னதியிலே, அப்பா உம்முடைய திருத்தூதர்களைப் போல இன்னும் நிறைய பேர் மண்ணிலே அழைக்கப்படணும். ஆண்டவரே, அழைக்கப்படுகிற பொழுது ஆம் என்று சொல்லி, இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பணிக்காக வர விரும்பக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள், பிள்ளைகள் இந்த மண்ணிலே உருவாக வேண்டும் என்று நாம் இறை அழைத்தலுக்காக ஜெபிக்க வேண்டும். எதற்காக ஆண்டவர் தேர்ந்து கொள்ளுகிறார்? எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ வழி தவறி போன ஆடுகள் இருக்கிறாங்க, அவர்களை போய் நாம் அழைத்து கொண்டு வரணும் ஆண்டவருக்கு அருகிலே. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரை விட்டு விலகி, பரிசுத்தமான வழிகளை விட்டு விலகி, கடவுளுடைய வார்த்தையை மறந்து பாவத்தின் அடிமைத்தனங்களில் விழுந்து கிடக்கிறவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா யோவான் நற்செய்தியிலே, பாவம் செய்கிற யாவரும் பாவத்தின் அடிமைகள். இன்னைக்கு எத்தனை பேர் வழி தவறி கிடக்கிறாங்க, வழி மாறி போயிருக்கிறாங்க. அவர்களை சுமப்பதற்கு ஒரு ஆயன் தேவைப்படுகிறது ஆண்டவருக்கு. லூக்கா நற்செய்தியிலே வாசிக்கிறோமே, கூட்டத்தை விட்டு வெளியே போன ஒரு ஆட்டுக்குட்டியை முட்புதரிலிருந்து சுமந்து தூக்கி கொண்டு அந்த மீண்டும் மையத்திற்கு கொண்டு வருகின்ற ஒரு ஆயன். அதுபோல நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் ஒருவருக்கொருவர் ஆயனாக மாறணும். எப்படிப்பட்ட ஆயன்? தவறி போனவர்களை ஆண்டவருக்கு அருகிலே கொண்டு வரக்கூடியவர்களாக, பாவத்தின் வழியிலே விழுந்து கிடக்கிறவர்களுக்கு பரிசுத்தத்தின் வழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆயர்களாக, துக்கத்தில் விழுந்து கிடக்கிறவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஆயர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். எனவே திருத்தூதர்களை பார் பார்க்கிற பொழுது வணங்குவதும் அவர்களுக்கு ஜெபிப்பது மட்டும் முக்கியமல்ல. அந்த திருத்தூதர்கள் எப்படி அழைக்கப்பட்ட பொழுது ஆம் என்று சொல்லி ஆண்டவருக்கு குரலுக்கு செவி கொடுத்து ஆண்டவரை பின்பற்றி நடந்தார்களோ, அதே போல நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் இறைவனுக்கு ஆம் என்று சொல்லி ஆண்டவரை பின்பற்றக்கூடியவர்களாக மாறணும். அதே போல அவ்வாறு பின்பற்றக்கூடிய பிள்ளைகளை நம்முடைய குடும்பத்திலே உருவாக்க வேண்டும். அதற்கு மிக மிக முக்கியமானது நம்முடைய குடும்பம் ஒரு ஜெபிக்கிற குடும்பமாக மாறணும். ஜெபிக்கிற குடும்பத்தில் மட்டும்தான் மக்களே இறை அழைத்தல் உருவாகும்.
எனவே பெற்றோர்களே, உங்கள் குடும்பத்தை ஜெப குடும்பமாக மாற்றுங்கள். அந்த நீங்கள் ஜெபி கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து வீட்டில் ஒன்றாக ஜெபிக்கிறதை உங்கள் பிள்ளைகள் காணட்டும். அப்படி அப்படி அவர் காண்கின்ற அவர்களும் ஜெபம் செய்வார்கள். இறைவன் மீதுள்ள ஆர்வம் அவர்களுக்குள்ளே பற்றி எரியும். அந்த பற்றி எரிகின்ற ஆர்வம் அவர்களை இறைவனுக்கு அருகிலே கொண்டு வரும். அவர்கள் திருத்தூதர்களைப் போல ஆண்டவருக்கு ஆம் என்று சொல்லி ஆண்டவரை பின்பற்றக்கூடிய ஒரு இறை அழைத்தல் நம்முடைய குடும்பத்திலே உருவாகும். ஜெபிப்போமா? அன்பு தந்தை இறைவா, திருத்தூதர்களை அழைத்து கொண்டு வழி தவறி போயிருக்கிற மக்களை எல்லாம் உமக்கு அருகிலே கொண்டு வந்து மனமாற்றத்திற்கு அவர்களை அழைத்து கொண்டு வருவதற்கு நீர் அவர்களை அழைத்தீரப்பா. ஆண்டவரே, அதே போல நாங்களும் இன்றைய காலகட்டத்திலே வழிதவறி கிடக்கிற எத்தனையோ மக்களை உமக்கு அருகிலே கொண்டு வரக்கூடிய உம்முடைய திருத்தூதர்களாக மாற ஆசைப்படுகிறோம். எங்களையும் உம்முடைய பணிக்காக அழைத்து உம்முடைய பணியில் எங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். அன்னை மரியாளே, நாங்களும் இறைவனுடைய குரலுக்கு ஆம் என்று சொல்லக்கூடிய அருளுக்காக மன்றாடும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.